Dhanush and S T R இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு மீட் பண்ணியிருக்காங்க. ஆகாஷ் பாஸ்கரனோட மேரேஜ் முடிஞ்சிருச்சு. அவரோட ரிசப்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே செம்ம அழகாகவே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கட்டி அணைச்சி ஆற தெளிவு ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன குசு குசு பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட கேட்டுட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மச்சான் நயன்தாரா நேற்று கல்யாணத்தில் வந்துச்சு, எனக்கு எய்தாப்பில் கால் மேலே கால் போட்டு ஓவராக சீன் போட்டுக்கிட்டு இருந்துச்சு, நான் கண்டுக்கவே இல்லை பார்த்துக்க, இதில் பத்து கோடி வேற கேட்டேன், கொடுக்குறாங்களா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காமெடியாக பேசுகிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இவங்க ரெண்டு பேரையும் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராகவே இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து படங்கள்லாம் பண்ணாங்கன்னா உண்மையிலே வேறு லெவலாக தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு ரெண்டு பேருமே மீட் பண்ணியிருக்காங்க. என்ன தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்களோட காம்போ அவ்வளோ சூப்பராகவே இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இவரோட படங்கள் வரும், அதே டயலாகோட பார்த்தீங்கன்னா இவரோட படங்கள் இங்கிட்டு வரும். என்ன தான் படத்தில் சண்டை போட்டாலும் நேரில் நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்கள் தான், நட்புடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.